بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, வாராந்தம் இந்த பள்ளிவாயலில் நடைபெற்று வருகின்ற தஃப்சீர் வகுப்பின் தொடராக இந்த வாரம் அடிக்கடி நாம் தொழுகையிலே ஓதுகின்ற நமக்கெல்லாம் பெரும்பாலும் பாடம் இருக்கின்ற ஒரு சூறாவாக சூரத்து துஹாவை அதனுடைய தஃப்சீரை இந்த இடத்திலே மிகச் சுருக்கமாக இந்த குறுகிய நேரத்துக்குள் பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். நாங்கள் தொடராக இந்த தஃப்சீர் வகுப்புகளை செய்து வருவதன் பிரதான நோக்கம், வளமையாக ஏதாவது உபன்யாசங்களை நாங்கள் கேட்டுவிட்டு செல்வது போல இது இல்லாமல், நாங்கள் இந்த வகுப்புகளை செவிமடுக்கின்ற பொழுது மிக அவதானமாக நுணுக்கமாக இதை செவிசாய்த்து கேட்டு எங்களுடைய உள்ளத்திலே அதை பதிய வைப்பதன் ஊடாக அடிக்கடி நாங்கள் அல் குர்ஆனிலே குர்ஆனோடு வாழுகின்ற ஒரு சமூகமாக நாங்கள் இந்த வசனங்களை எங்களுடைய காதுகளுக்குள் வருகிற பொழுது அல்லது தொழுகையிலே நாங்கள் இந்த வசனங்களை ஓதுகிற பொழுது ஒவ்வொரு சொல்லினுடைய அர்த்தமும் எங்களுக்கு தெளிவாக புரியவில்லையாயினும் இந்த சூரா சொல்லு வருகின்ற செய்தி இதுதான், மானால் இஜ்மாலி என்று சொல்வார்கள். பொதுவாக இந்த சூரா அல்லது இந்த வசனம் இதைத்தான் சொல்ல வருகிறது என்று உணர்ந்து அதை ஓதுவதற்கு எங்களுடைய தொழுகையையும் இபாதத்துக்களையும் உயிரோட்டம் உள்ளதாக மாற்றுவதற்கு இந்த வகுப்புகள் எனக்கும் உங்களுக்கும் துணை புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு எனது இந்த வகுப்பை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புள்ள சகோதரர்கள் எல்லாம் உங்களுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரத்து துஹாவிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறை மிகச் சுருக்கமாக ரத்தின சுருக்கமாக பேசுகிறார். இமாம்கள் இந்த சூறாவினுடைய சிறப்பை பற்றி பேசுகிற பொழுது நிறைய விடயங்களை சொன்னாலும் கூட இந்த சூரா அல் குர்ஆனில் இருக்கின்ற எல்லா சூறாக்களை விடவும் ஒரு சிறப்பு இதற்கு இருக்கிறது. அது என்னவென்றால், அல்லாஹ்வுடைய தூதருடைய சீராவை வரலாற்றை ஆரம்பத்திலே இருந்து இறுதி வரைக்கும் மிகச் சுருக்கமாகவும் தெளிவாகவும் வெற்றி வைக்கின்ற ஒரு சூறாவாக இந்த சூறா இருக்கிறது. இந்த சூறாவுக்கு சூரத்து துஹா அல்லது வத்துஹா என்ற இரண்டு விதமான பெயர்கள் காணப்படுகின்றன. மக்கியா சூறாவாகும். அல் குர்ஆனிலே தர்த்தீபு திலாவத் அடிப்படையிலே 93வது இடத்திலே இந்த சூறா பதிவாகி இருக்கிறது. 11 வசனங்களை இந்த சூறா உள்ளடக்கி இருக்கிறது. இந்த சூறாவை ஆரம்பம் செய்கின்ற பொழுது அல்லாஹு தாலா வத்துஹா, முற்பகலின் மீது சத்தியமாக என்று ஆரம்பம் செய்கின்றான். இந்த சூறாவை பார்ப்பதற்கு முன்னால் இந்த சூறா இறங்கியமைக்கான காரணம் என்ன என்று நாங்கள் பார்ப்பது பொருத்தமாக இருக்கும். பொதுவாக அல் குர்ஆனிலே பல இடங்களில் ஒரு சூறாவிற்கு அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒரு வசனத்திற்கு அது இறங்கியமைக்கான காரணம் சொல்லப்பட்டிருக்கும். அந்த வகையில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மக்கமா நகரின் ரசூலுல்லாஹுக்கு நுபுவத் கிடைத்த ஆரம்ப கட்டங்களிலே ஒரு 2 நாட்கள் ரசூலுல்லாஹுக்கு வஹி வருவது தடைப்பட்டிருந்தது. அந்த நேரத்திலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையோடு இருந்தார்கள். இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா தனது கிரந்தத்திலே பதிவு செய்திருக்கின்ற ஒரு செய்தி இது. ரசூலுல்லாஹுக்கு ஓரிரண்டு நாட்களாக வஹி வரவில்லை, அல்லாஹு தஆலா என்னை கைவிட்டு விட்டானோ என்று அல்லாஹுடைய தூதர் கவலையோடு இருக்கிற சந்தர்ப்பத்திலே ஒரு பெண்மணி வருகிறார். சில அறிவிப்புகளில் அது உம்மு ஜமீல், அபூ லஹபுடைய மனைவி என்று சொல்லப்படுகிறது. ரசூலுல்லாஹ் மக்கமா நகரிலே இந்த மார்க்கத்தை சொன்னதற்காக யாருமே நரகத்திற்கு சென்று விடக்கூடாது, எல்லோரும் சுவர்க்கம் செல்ல வேண்டும், நேர்வழி பெற வேண்டும், அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும் என்று சொன்னதற்காக பல துன்பங்களை அனுபவித்திருக்கிறார்கள். இந்த உலகத்திலே அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட நபிமார்களில் அல்லாஹ்வுடைய தூதருடைய இந்த உம்மத்திலே யாருமே சந்திக்காத அளவுக்கு ரசூலுல்லாஹ் துன்பங்களை மக்கமா நகரில் குறிப்பாக சந்தித்திருக்கிறார்கள். அந்த குறைஷி காபிர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை சொல் ரீதியாக, உள ரீதியாக, உடல் ரீதியாகவெல்லாம் துன்புறுத்தினார்கள். அதிலே ஒரு வகைதான் ரசூலுல்லாவை எப்படியாவது உள்ளம் நோகும்படி பேசி அவருடைய இந்த இஸ்லாமிய பிரச்சார பணியிலே இருந்து அவரை தூரப்படுத்த வேண்டும் என்ற திட்டம் குறைஷியர்களால் தீட்டப்படுகிறது. அதிலே பெண்களும் மிக முக்கிய பங்கு வகித்தார்கள். அதிலே ஒரு இடம்தான் அல்லாஹ்வுடைய தூதருடைய குழந்தை மரணித்த பொழுது, ஒரு மனிதன் இந்த உலகத்திலே சந்திக்கக்கூடாத மிகப்பெரிய ஒரு நஷ்டம் தான் உயிரோடு வாழுகிற பொழுது தன்னுடைய பிள்ளையை ஜனாசாவாக கபரிலே கொண்டு அடக்கம் செய்வது. ரசூலுல்லாவுடைய மகன் இப்ராஹிம் மரணித்த பொழுது உம்மு ஜமீல் வந்து ரசூலுல்லாவை பார்த்து சொல்கிறார், இவர் ஒரு சந்ததியற்றவர் என்று. அல்லாஹ் பதில் சொன்னான். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு உன்னதமான படிப்பினை இருக்கிறது. ரசூலுல்லாஹ் எவ்வளவோ சோதனைகளை சந்தித்திருக்கிறார்கள். எந்த சந்தர்ப்பத்திலும் ரசூலுல்லாவுடைய சீராவில் அல்லாஹ்வுடைய தூதர் எந்த ஒரு சோதனையின் பொழுதும் தனது கஷ்டத்தை ஒரு மனிதனிடம் முறையிட்டதாக வரலாற்றில் நாம் பார்க்க முடியாது. அல்லாஹ்விடம் முறையிடுவார்கள். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே பதில் சொல்வான். அவர் சந்ததியற்றவர் என்று அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து சொன்ன பொழுது அல்லாஹ் வஹி இறக்குகிறான், ஒரு சூறாவை இறக்குகிறான். இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். சூரத்துல் கௌசருடைய மூன்றாவது வசனம் சொல்கிறது, நபியே, யார் உங்களை சந்ததியற்றவன் என்று சொன்னாலோ அவள்தான் சந்ததியற்றவர். அதே போன்ற ஒரு விடயம்தான் இதுவும். ஓரிரண்டு நாட்கள் வஹி வராமல் இருந்த பொழுது ஒரு பெண்மணி ரசூலுல்லாவிடத்திலே வந்து சொல்கிறார், இதுவரை உம்மை பிடித்திருந்த ஷைத்தான் உன்னை கைவிட்டு விட்டான் என்று நான் நினைக்கிறேன், ஏனென்றால் ஓரிரண்டு நாட்களாக நீங்கள் எதுவுமே சொல்லவில்லை என்று சொல்கிறாள். அவள் சொன்ன ஷைத்தான் என்று சொன்னது அல்லாஹுடைய தூதருக்கு வஹி அறிவித்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவை சொல்லுகிறாள். அல்லாஹுடைய தூதருக்கு இன்னமும் கவலை அதிகரிக்கிறது, மிக கவலையோடு இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா ஒரு சூறாவை அல்லாஹுடைய தூதருக்கு ஆறுதல் சொல்வதற்காக இறக்குகிறான். வல்லுஹா, அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். அன்புக்குரியவர்களே, சத்தியம் செய்கின்ற பொழுது நாங்கள் அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் சத்தியம் செய்வோம்.
இந்த வாவு சத்தியத்துக்கு பயன்படுத்துகின்ற வாவு. வல்லாஹி என்று சொல்வோம், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக. அதே போன்று அல்லாஹு தாலா இந்த இடத்திலே வத்துஹா முற்பகல் மீது சத்தியமாக என்று சொல்கிறான். வல்லைலி இதா சஜா இரவின் மீது சத்தியமாக அதை மூடிக்கொள்கிற பொழுது பகலையும் இரவையும் சத்தியம் செய்துவிட்டு, இதற்கு பின்னால் நிறைய ஹிக்மத்துகள் இருக்கின்றன, சுருக்கமாக நேரம் இருப்பதால் இந்த சூறாவை முடிக்க வேண்டும் என்பதற்காகவும் சுருக்கமாக சொல்கிறேன். அல்லாஹ் பகலின் மீதும் இரவின் மீதும் சத்தியம் செய்துவிட்டு மூன்றாவது வசனம் சொல்கிறான், மா வத்தஅக ரப்புக வமா கலா. நபியே, இந்த குறைஷி காபிர்கள் சொல்வது போல, நீங்கள் கவலைப்படுவது போல உங்களுடைய ரப்பு உங்களை கைவிடவும் இல்லை வெறுக்கவும் இல்லை. வத்தா என்றால் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம் ஹஜ்ஜத்துல் வதா, ரசூலுல்லாஹ்வுடைய இறுதி பேருரை. ஒரு ஆளை வழி அனுப்புவதற்கு தௌதியா என்று சொல்வார்கள் அரபியிலே. எனவே அல்லாஹ் தஆலா சொல்கிறான், மா வத்தஅக ரப்புக, நபியே உம்முடைய ரப்பு உம்மை கைவிடவில்லை. அல்லாஹ் என்ற வார்த்தை அல்லாஹ் சொல்லவில்லை, இரக்கமாக பேசுகிறான். ரசூலுல்லாஹ் நீங்க கவலைப்பட வேண்டாம், உங்களுடைய ரப்பு அவன் உங்களை கைவிடவில்லை, கைவிட மாட்டான். ஒமா கலா, உங்களை அவன் வெறுக்கவும் இல்லை என்று சொல்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களை, அல்லாஹ்வுடைய இரக்கத்தை அல்லாஹ் இந்த தூதரை கைவிட மாட்டான் என்பதை பேசுகிறான். இந்த சூறாவிலே ஒரு வாழ்க்கை பாடம் இருக்கிறது. இந்த சூறாவை ஓதுகிற பொழுது எனக்கும் உங்களுக்கும் இந்த வார்த்தை ஆறுதல் தர வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் கஷ்டங்களின் போதும் துன்பங்களின் போதும் ஏழ்மையிலும் எல்லா நிலைகளிலும் எப்பொழுதும் அல்லாஹ்வை நினைத்து வாழ்ந்த ஒரு மூமின். அவர் மூமினாக வாழ்ந்ததன் காரணமாக, அல்லாஹ்வோடு எப்போதும் நெருக்கமாக வாழ்ந்ததன் காரணமாக கஷ்டங்கள் நிறையவே வந்தன. அடுக்கடுக்காக அல்லாஹ்வுடைய தூதர் கஷ்டங்களை சந்தித்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சந்தித்தது போல நீங்களோ நாங்களோ நினைத்து பார்த்திருக்க மாட்டோம். சுருக்கமாக சொல்கிறேன், ரசூலுல்லாஹ் பிறப்பதற்கு முன்னால் தந்தை இழந்தார்கள். பிறந்து அனாதையாக பிறக்கிறார்கள். அனாதையாக பிறந்தவர்களை அந்த காலத்தில் ஒரு வழக்கம் இருந்தது. ஒரு கிராமப்புறத்தில் இருந்து வந்து அனாதை, பொதுவாக சிறுவர்களை கிராமப்புறங்களிலே கொண்டு போய் வளர்ப்பார்கள். ரசூலுல்லாஹ் எடுப்பதற்கு யாரும் முன்வரவில்லை. ஹலிமத்து சாதியா வந்ததற்கு வேறு வழி இல்லை என்று பாவம் பார்த்து ரசூலுல்லாவை எடுத்துச் செல்கிறார். 4 வயதிலே தந்தை தாயிடம் வருகிறார்கள். 6 வயதிலே தாயும் மரணிக்கிறார். வேறு வழி இல்லாமல் பாட்டனாரிடத்திலே அடைக்கலம் தேடின பொழுது 8 வயதிலே பாட்டனார் மரணித்து போகிறார். 8 வயதிலிருந்து அபூ தாலிப் ரசூலுல்லாவை பொறுப்பேற்று வளர்க்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த நிலைமை அல்லாஹ்வுடைய தூதருக்கு எப்படி இருந்தது தெரியுமா? அபூ தாலிபுக்கு நிறைய பிள்ளைகள். அவர் பொருளாதார ரீதியாக கஷ்டப்பட்ட ஒரு மனிதர். ரசூலுல்லாஹ் 8 வயதில் தனது கஷ்டத்தை தனது சிறிய தந்தைக்கு ஒப்பு கொடுத்துவிடக் கூடாது என்பதற்காக ஆடு மேய்க்கிறார்கள். ஒரு சிறிய வயதிலே ஆடு மேய்க்கிறார்கள். அல்லாஹு தாலா இந்த சூறாவிலே ரசூலுல்லாஹ்வுடைய இந்த வரலாறை மிகச் சுருக்கமாக சொல்கிறான். மா வத்தஅக ரப்புக வமா கலா, கஷ்டங்கள் வரும். ரசூலுல்லாஹ் தொடர்ச்சியாக ஒரு சிறிய வயதில் ஒரு பிள்ளை, ஒரு சிறுவன் எதையெல்லாம் இழக்கக்கூடாதோ ரசூலுல்லாஹ் அதையெல்லாம் இழந்தார்கள். வாலிபராக இருக்கிற பொழுது 50 வயது தனது மனைவியிடம் ஆறுதலாக இருக்கிற நேரத்திலே மனைவி இழக்கிறார்கள். ரசூலுல்லாஹுக்கு மொத்தம் 7 குழந்தைகள், அதிலே 6 பிள்ளைகளை ஒரு தந்தையாக ஒரு தந்தை இழக்கக்கூடாது என்று விரும்புகின்ற ஒரு பாக்கியம் தான் குழந்தை பாக்கியம். ரசூலுல்லாஹுக்கு பிறந்த குழந்தைகள் எல்லாம் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே கொண்டு போய் அடக்கம் செய்தார்கள். மரணிக்கும் பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மட்டும்தான் இருந்தார்கள். ரசூலுல்லாஹுடைய பொருளாதார நிலை என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹுடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், எங்களுடைய வீட்டில் 3 நாட்களுக்கு அடுப்பெரியாது, என்ன சாப்பிடுவீர்கள் என்று கேட்டதற்கு பேரித்தம்பழமும் தண்ணீரும் சாப்பிடுவோம். இப்படி ஏதாவது கஷ்டங்களை நாங்கள் அனுபவித்திருக்கிறோமா? ஆனால் அல்லாஹ் தஆலா அந்த தூதரை கைவிடவில்லை. ஈமானிய பாடம் என்ன தெரியுமா? இந்த சூரா எங்களுக்கு சொல்லித் தருகின்ற விடயம், அல்லாஹு தாலா மூமின்களை சோதிப்பான். ஒரு சஹாபி ஓடி வந்து ரசூலுல்லாஹ்விடத்திலே சொல்கிறார், யா ரசூலுல்லாஹ், நான் உங்களை நேசிக்கிறேன். உண்மையாகவா? உண்மையாக நேசிக்கிறேன். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒரு மேட்டுப்புறத்திலே இருந்து ஒரு பள்ளத்தை நோக்கி நீர் எப்படி பாய்ந்து வருமோ அப்படி சோதனைகள் உம்மை நோக்கி வரும் என்று சொன்னார்கள். மூமின்களாக இருப்பது சோதனைகள் வராது என்பதல்ல, ஆனால் அல்லாஹ் கைவிட மாட்டான். அல்லாஹ் மூமின்களை கைவிட்டதாக வரலாறே கிடையாது. அல்லாஹ் குர்ஆனிலே வாக்குறுதி அளிக்கிறான். இது அல்லாஹ்வுடைய தூதருக்கு மட்டுமான வாக்குறுதி அல்ல. நாங்களும் ஈமானோடு எப்பொழுதும் அல்லாஹ்வை சார்ந்து நற்பணிகள் செய்கின்ற நல்ல மனிதர்களாக ஈமானோடும் அமல் சாலிகோடும் வாழ்ந்தோம் என்றால் இந்த வாக்குறுதி எனக்கும் உங்களுக்குமானதுதான். மா வத்தஅக ரப்புக வமா கலா, உம்முடைய ரப்பு உங்களை கைவிடவும் மாட்டான், வெறுக்கவும் மாட்டான். அடுத்த வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வலல் ஆஹிரத்து கைருல் லக மினல் ஊலா. நபியை நீங்கள் கவலைப்படாதீர்கள், வருகின்ற சோதனைகள் கஷ்டங்களின் போது தளர்ந்து விடாதீர்கள். இந்த உலகத்திலே வருகின்ற சோதனைகள் அற்பமானது, ஏனென்றால் இந்த உலகமே அழிந்து போகக்கூடியது. வலல் ஆஹிரத்து, இந்த முன்னால் வருகின்ற லாம் இருக்கிறது, ஒரு விடயத்தை நிச்சயமாக என்று உறுதிப்படுத்தி சொல்வதற்கு பயன்படுத்தப்படுகின்ற லாம். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே பல இடங்களில் அதை பயன்படுத்துகிறான். குர்ஆனை பற்றி சொல்கிற பொழுது இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதுன். ஹாஃபிதுன் என்றால் நாங்கள் இந்த குர்ஆனை பாதுகாப்போம். அல்லாஹ் லாம் போடுகிறான், லஹாஃபிதுன் நிச்சயமாக நாம் பாதுகாப்போம். இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். லகனூத், கனூத் என்றால் மனிதன் அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். கனூத் என்றால் நன்றி கெட்டவன், லகனூத் என்றால் நிச்சயமாக மனிதன் நன்றி கெட்டவன். அல்லாஹ் இந்த இடத்திலே லாம் போடுகிறான். வலல் ஆஹிரத்து நிச்சயமாக மறுமையானது, பின்னால் வரக்கூடியது அல்லது மறுமை என்பது ஹைருன் லக மினல் ஊலா, நபியை உங்களுக்கு இந்த உலகத்தை விட சிறந்தது. உலகத்தில் வருகின்ற கவலைகள் கவலைகள் அல்ல. இந்த உலகத்திலே நானும் நீங்களும் மறுமையை தவறவிட்டால் அது கவலை, அதற்காக நாங்கள் துன்பப்பட வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இந்த உலகத்தை விட மறுமை உங்களுக்கு உசிதமானது, உகந்தது, எனவே அதற்காக நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள். ஹஸரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மிம்பரில் இருந்து கொண்டு சொல்கிறார்கள், அல்லாஹ் தஆலா ஒரு அடியானுக்கு 2 தெரிவுகளை கொடுத்தான். ஒன்று, நீங்கள் உலகத்தில் நீண்ட காலம் வாழலாம், நீங்கள் சொல்லுகின்ற வரைக்கும் உங்களுக்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்கான சந்தர்ப்பம். இரண்டாவது, அல்லாஹ்விடம் இருப்பதை தெரிவு செய்து கொள்ளலாம். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த அடியான் அல்லாஹ்விடம் இருப்பதை தெரிவு செய்து கொண்டார்.
சஹாபாக்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கண்களிலிருந்து மாலை மாலையாக கண்ணீர் சொட்டுகிறது, அழுகிறார்கள். பார்த்து கொண்டிருந்த சஹாபாக்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹ் அல்லாஹ்விடம் இருந்ததை தெரிவு செய்தேன் என்று சொன்னார், ஏன் இவர் அழ வேண்டும்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அந்த செய்தியினுடைய அர்த்தம் அது அல்ல. இந்த உலகத்தில் வாழ்வதை விட்டு விட்டு தான் ரப்பிடம் செல்வதை ரசூலுல்லாஹ் தெரிவு செய்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரின் மரணத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லாமல் சொல்லி இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் இந்த உலகத்தை விட மறுமையை விரும்பி இருக்கிறார்கள். மறுமை சிறந்தது என்று அல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொல்கிறான். இந்த ஐந்து வசனங்களும் வத்துஹா வல்லைலி இதா சஜா மா வத்தஅக ரப்புக வமா கலா வலல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்லா. நபியை கவலைப்படாதீர்கள், உலகத்தை விட மறுமை தான் சிறந்தது, இருந்தாலும் அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான். வலசௌஃப யுஅதீக ரப்புக, உங்களுடைய ரப்பு உங்களுக்கு தருவான், ஃபதர்லா, நீங்கள் அதை பொருந்திக் கொள்வீர்கள். என்னவெல்லாம் அல்லாஹ் கொடுத்தான் தெரியுமா? அல்லாஹ் என்னவெல்லாம் உலகத்தில் கொடுத்தார் என்பதை அடுத்தடுத்து வசனங்களிலே சொல்லுகிறான். அனாதையாக இருந்த ஒரு சிறுவரை அல்லாஹு தாலா அனாதையாக இருந்தும் 40 வயது வரையும் பாவங்களை செய்யாமல் ஒழுக்கமாக வளர்த்தெடுத்தான். அல்லாஹ் அவருக்கு அருள் புரிந்தான். அந்த சிறுவருக்கு அவர் 25 வயதை அடைகிற பொழுது மிகச் செல்வ செழிப்பை கொடுத்தான். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழையாக இருந்தார்கள். ஹதீஜா என்ற ஒரு மனைவியை கொடுத்து அவரினூடாக ரசூலுல்லாஹை அல்லாஹு தாலா செல்வந்தராக மாற்றி கொடுத்தான். ரசூலுல்லாஹ் ஒரு சந்தர்ப்பத்திலே இந்த உலகை ஆட்சி செய்கின்ற அந்த பிரதேசத்தை ஆட்சி செய்கின்ற மிக பெரும் தலைவராக, ஜசீரத்துல் அரபினுடைய ஆன்மீக தலைவராகவும் அரசியல் தலைவராகவும் பரிணமித்தார்கள். அல்லாஹ் கொடுத்தான். இதையெல்லாம் தாண்டி அல்லாஹ் மறுமையிலே கொடுக்க போகின்ற பட்டியல் ஒன்று இருக்கிறது. அதை சொல்வதற்கு நேரம் போதாது, ஹதீஸ்களோடு இல்லாமல் சுருக்கமாக சொல்கிறேன். மகாமே மஹ்மூத் என்ற உயர்ந்த இடம் அல்லாஹுடைய தூதருக்கு நாளை மறுமையிலே கொடுக்கப்படும். மகாமே மஹ்மூத் என்ற உயர்ந்த இடம். ஹவுதுல் கௌசர் என்ற நீர்த்தடாகம் ரசூலுல்லாவுக்கு கொடுக்கப்படும். ஹவுதுல் கௌசரிலே ரசூலுல்லா நீர் அதற்கு பக்கத்திலே இருக்கிற பொழுது நாங்கள் எல்லாம் ரசூலுல்லாவுடைய உம்மத்தெல்லாம் அதிலே இருந்து நீர் அருந்துவதற்காக செல்வார்கள். சிலர்கள் தடுக்கப்படுவார்கள். அந்த நேரத்திலே மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வார்கள், இவர்கள் என்னுடைய உம்மத், அவர்களை விடுங்கள், அவர்கள் நீர் அருந்தட்டும். அதிலே நீர் அருந்தினால் அதற்கு பிறகு தாகமே வராது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நீரை பற்றி வர்ணிக்கிறார்கள். அப்பொழுது மலக்குமார்கள் சொல்வார்களாம், உங்களுக்கு பின்னால் பல நூதன அனுஷ்டானங்களை இவர்கள் உங்களுடைய மார்க்கத்திலே உருவாக்கினார்கள், அதனால் அவர்களை அனுமதிக்க முடியாது. அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த ஹவுதுல் கௌசரிலே தடாகங்கள் இருக்கும், வெள்ளியிலான தடாகங்கள் இருக்கும். ரசூலுல்லாஹ் அதன் எண்ணிக்கையை சொல்கிறார்கள், அது நட்சத்திரங்களின் எண்ணிக்கையின் அளவு இருக்கும்.
இப்படியான ஹவுதை அல்லாஹு தாலா கொடுப்பான். ஷஃபாஅத் என்ற மிக பெரும் பாக்கியத்தை அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் எனக்காகவும் உங்களுக்காகவும் ஷஃபாஅத் செய்வார்கள். அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய தூதர் பல இடங்களிலே சொன்னார்கள், ஏனைய நபிமார்களுக்கு கொடுக்கப்படாத 5 சிறப்புகள் எனக்கு தரப்பட்டிருக்கின்றன. அதில் சிலவற்றை சொல்கிறேன். ஒன்று, ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு பிரார்த்தனை கொடுக்கப்பட்டது. அல்லாஹு தாலா சொன்னான், எந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒவ்வொரு நபிக்கும் ஒவ்வொரு பிரார்த்தனை கொடுக்கப்பட்டது, அதை கேட்டால் அங்கீகரிக்கப்படும். எல்லா நபிமார்களும் இந்த உலகத்தில் அதை தங்களுடைய எதிரிகளுக்காகவும் சமூகத்திற்காகவும் பயன்படுத்தினார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அதை பயன்படுத்தவே இல்லை. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நாளை மறுமையில் எனது உம்மத்திற்கு கேட்பதற்காக நான் அதை வைத்திருக்கிறேன். அன்புக்குரிய எவ்வளவு பாசம் உள்ள தூதர் ரசூலுல்லாஹ் சொன்னார்களே. ரசூலுல்லாஹ் கொடுக்கப்பட்ட இன்னும் ஒரு முக்கியமான ஒரு சிறப்பு தான் வசீலா என்ற சிறப்பு. அது சுவர்க்கத்தில் இருக்கிறது. வசீலா ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சுவர்க்கத்தில் இருக்கிறது. அது ஒரே ஒரு அடியானுக்குத்தான் இந்த உலகத்திலே கொடுக்கப்படும். அந்த சுவர்க்கத்தில் இருக்கின்ற வசீலா மறுமையில் கொடுக்கப்படும். அதனால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், முஅத்தின் அதான் சொல்வதை நீங்கள் கேட்டால் அதற்கு பதில் சொல்லுங்கள். பதில் சொல்லிவிட்டு பாங்கு துவா என்று நாங்கள் சொல்லுவோம். அதை ஓதுகிற பொழுது அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவதி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா வ ஆதி முஹம்மதனில் வசீலா, யா அல்லாஹ் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வசீலாவை கொடுப்பாயாக என்று நீங்கள் எனக்காக பிரார்த்தியுங்கள் என்று சொன்னார்களே. ரசூலுல்லாஹ் தனக்கு வந்த சந்தர்ப்பத்தில் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்தார்கள். உத்துபா, ஷைபா, அபூஜஹல் என்று எவ்வளவு சோதனைகள். எந்த சந்தர்ப்பத்திலும் அந்த எதிரிகளுக்கு எதிராக கூட ரசூல் அந்த துவாவை பயன்படுத்தவில்லை. எனக்காகவும் உங்களுக்காகவும் இந்த உம்மத்தின் மீது கொண்ட அன்புக்காக ரசூல் அதை வைத்திருந்தார்கள். அதற்காக வேண்டியாவது ரசூலுல்லாஹின் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும் நாங்கள். அதற்கு நன்றி கடனுக்காக வேண்டியாவது இந்த அதான் கேட்கிற பொழுது அதை முடித்ததற்கு பிறகு இந்த துவாவை நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் அதை சொன்னார்கள். இப்படி ஏராளமான சிறப்புகள். இன்னும் ஒரு சிறப்பு ரசூலுல்லாஹ்வுக்கு இருக்கிறது. நாளை மறுமையிலே முதன் முதலாக சுவர்க்கத்தை தட்டி திறக்கின்ற தூதர் ரசூலுல்லாஹ் தான். சுவர்க்கத்தை தட்டுகிற பொழுது உள்ளே இருந்து சுவர்க்கத்தின் பொறுப்பாளி அந்த மலக்கு கேட்பார் யார் என்று. ரசூலுல்லாஹ் சொல்வார்கள், முஹம்மது வந்திருக்கிறேன். அவர் சொல்வார், உங்களுக்கு தவிர வேறு யாருக்கும் திறக்கக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய கட்டளை, எனவே நீங்கள் வந்ததற்காக திறக்கிறேன் என்று முதன் முதலாக சுவர்க்கத்தை தட்டி திறக்கின்ற தூதர் ரசூலுல்லாஹ். வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்லா, நபியே உம்முடைய ரப்பு உங்களுக்கு தருவான், பொருந்திக் கொள்வீர்கள். எவ்வளவோ கஷ்டங்கள் அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். என்ன கஷ்டம் இருந்தாலும் உங்களுடைய ரப்பு உங்களுக்கு நிச்சயமாக தருவான். அதற்கு பிறகு இந்த 5 வசனங்களும் அல்லாஹ்வுடைய தூதர் கஷ்டங்களை சந்தித்தார்கள். சில விடயங்களை மனனம் செய்வதற்கு நாங்கள் மூன்றாக இந்த சூறாவை வகுத்துக் கொள்ளலாம். அதிலே முதல் பகுதி இது, ரசூலுல்லாவுக்கு அல்லாஹு தாலா ஆறுதல் சொல்கின்ற பகுதி. அடுத்த மூன்று வசனங்களிலும் அல்லாஹு தாலா நபியினுடைய பழைய நிலையை நினைவூட்டுகிறான்.
அலம் எஜிதுக யதீமன் ஃபஆவா. நபியே, உங்களை நான் ஆரம்பத்தில் சொன்னபோது போல உங்களை அனாதையாக பெற்றுக்கொண்டு அனாதையாக கண்டு உங்களுக்கு அல்லாஹு தாலா நீங்கள் வாழ்வதற்கான வழியை சமைத்து தரவில்லையா? முதலாவது. இரண்டாவது அல்லாஹு தாலா கேட்கிறான், வவஜதக ضாலன் ஃபஹதா. வழி தெரியாமல், எது சரியான வழி என்று தெரியாமல் நீங்கள் தடுமாறிய பொழுது உங்களுக்கு நேரான பாதை அல்லாஹு தாலா காட்டவில்லையா? வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா. ஒன்றும் இல்லாமல் இருந்தபோது ஹதீஜாவை கொண்டும் மதீனாவை கைப்பற்றியதற்கு பிறகு மதீனாவிலே இருந்து யுத்தங்களிலே கிடைக்கின்ற கனிமத்துகளை கொண்டும் உங்களுக்கு அல்லாஹு தாலா உங்களை செல்வந்தராக ஆக்கவில்லையா என்று கேட்கிறான். செல்வம் என்பது அப்படி என்ன ரசூலுல்லாவை செல்வந்தராக அல்லாஹு தாலா ஆக்கினான். வஆயிலன் ஃபஅக்னா அலம் யஜிதுக ஆயிலன் ஃபஅக்னா, உங்களை ஏழையாக அல்லாஹ் பெற்றுக்கொண்டு உங்களை செல்வந்தராக ஆக்கவில்லையா என்று இந்த சூரா இந்த வசனம் சொல்லுகிறது. ஆனால் ரசூலுல்லாவுடைய வரலாறை பார்க்கிற பொழுது 3 நாட்கள் அடுப்பெரியவில்லை என்று பார்க்கிறோம். செல்வம் என்பது அடுத்தவரிடத்திலே கையேந்தாமல் என்னை அல்லாஹ் வாழ வைத்திருக்கிறான் என்றால் அது செல்வம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மிகப்பெரிய செல்வம் என்ன தெரியுமா? கனஅத்துல் கல்ப், உள்ளம் போதும் என்று நினைப்பது மிகப்பெரிய செல்வமாகும். அன்புக்குரிய சகோதரர்களே, இதைத்தான் இந்த வசனம் செல்வம் என்று சொல்கிறது. அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ் போதுமான அளவுக்கு செல்வத்தை கொடுத்திருந்தான். அல்லாஹ்வுடைய தூதர் போதும் என்று வாழ்ந்தார்கள். இந்த 3 வசனங்களிலும் அல்லாஹ்வுடைய தூதரின் பழைய நிலையையும் அல்லாஹ் சொல்கிறான். என்ன தெரியுமா? கஷ்டம் வருகிறது என்று கவலைப்படுகிறீர்களே, அல்லாஹ் உங்களை கடந்த காலத்திலும் கைவிடவில்லை, இதற்கு பிறகும் கைவிட மாட்டான். நானும் நீங்களும் கஷ்டம் வருகிற பொழுது இதை உணர வேண்டும். நானும் நீங்களும் ஒரு கஷ்டம் வருகிற பொழுது என்னைத்தான் அல்லாஹ் சோதிக்கிறானா என்று உடைந்து விடக்கூடாது. கடந்த காலத்தில் எவ்வளவு கஷ்டங்களை கடந்து வந்தோம், எந்த கஷ்டத்தில் என்னுடைய ரப்பு என்னை கைவிட்டு இருக்கிறான்? எப்படி அல்லாஹு தாலா ஏன் இதை சொல்லி காட்டுகிறான் தெரியுமா? இப்படி ஒரு துன்பம் வருகிற பொழுது மனது உடைந்து போகிறீர்கள், கடந்த காலத்தில் இதைவிட கஷ்டப்பட்டீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்தான், இதற்கு பிறகும் கொடுப்பான். அல்லாஹ் கடந்த காலத்தை சொல்கிறான், கஷ்டப்பட்டீர்கள், அல்லாஹ் எல்லாவற்றையும் தந்தான். சொல்லிவிட்டு கடைசி 3 வசனங்களிலே அல்லாஹ் அஹ்லாக்கை சொல்லுகிறான். என்ன கஷ்டம் வந்தாலும் அல்லாஹுடைய அருளை மறந்து விடக்கூடாது. அல்லாஹு தாலா எப்படி உங்களை அனாதையாக கண்டு அவன் உங்களை ஆதரித்தானோ அதே போல நீங்களும் அனாதைகளுக்கு ஆதரவளிக்க வேண்டும். அல்லாஹ் என்னுடைய கஷ்டத்தில் எனக்கு ஒரு உதவி செய்திருந்தால் நான் அடுத்த மனிதர்களுக்கு அந்த உதவியை செய்வதற்கு முன் வர வேண்டும். அல்லாஹு தாலா சொல்கிறான், ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர். எனவே நபியே, உங்களை அனாதையாக கண்டு அல்லாஹ் உங்களுக்கு வாழ்வளித்தது போல நீங்கள் அடுத்த அனாதைகளுக்கு வாழ்வளிக்க வேண்டும். ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர். அனாதைகளை விரட்டி விடாதீர்கள், அனாதைகளை கடிந்து கொண்டு விடாதீர்கள், அனாதைகளை வெறுத்து விடாதீர்கள். வ அம்மஸ் சாயில ஃபலா தன்ஹர்.
நீங்கள் உங்களிடத்திலே கேட்டு வருபவர்கள், அது யாசகமாக இருக்கலாம் அல்லது எங்களிடத்தில் இருக்கிற அறிவு சார்ந்த விடயமாக இருக்கலாம், உங்களிடத்திலே கேட்டு வருபவர்களை நீங்கள் விரட்டி விடாதீர்கள். நீங்கள் ஏழையாக இருந்த பொழுது அல்லாஹ் உங்களை செல்வந்தனாக ஆக்கினானே. செல்வ சீமாட்டி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை உங்களுக்கு மனைவியாக தந்து கனிமத்துக்களை தந்து அல்லாஹ் செல்வந்தனாக ஆக்கினானே, அதற்கு நன்றி கடனாக தொழுவது மட்டுமல்ல, அல்லாஹ் எனக்கு எதை தந்திருக்கிறானோ அதை இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக மாற்றுவதுதான் உண்மையான சுக்குர், நன்றி செலுத்துதல். அல்லாஹ் இதில் சொல்லுகிறான், அல்லாஹ் எப்படி உங்களை செல்வந்தனாக மாற்றினானோ அப்படி ஏழைகள் வருகிற பொழுது நீங்களும் அவர்களுக்கு கொடுங்கள். கடைசியாக அல்லாஹ் சொல்கிற ஒரு ஒழுங்கு என்ன தெரியுமா? வ அம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ். எனவே இப்படி அல்லாஹ் கஷ்டம் வருகிற பொழுது கஷ்டம் கஷ்டம் என்று அதை மட்டும் நினைத்து கொண்டிருக்காமல் அல்லாஹ் தந்த அருள்களையும் நினைத்து பாருங்கள், அதை அடுத்தவர்களுக்கு சொல்லுங்கள். எனக்கு தந்த அருளை நான் அடுத்தவர்களுக்கு சொல்லலாம். அது எப்பொழுது சொல்லலாம் என்றால் இமாம்கள் 4 விதமாக அதை பிரிக்கிறார்கள். சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். ஒன்று, என்னுடைய செல்வம், அல்லாஹ் தஆலா எனக்கு செல்வத்தை தந்திருக்கிறான், நான் வாரி வழங்குகிற பொழுது அடுத்தவர்கள் சொல்வார்கள் இவ்வளவு கொடுக்க வேண்டுமா, அப்பொழுது நான் சொல்லி காட்டலாம். அல்லாஹ் தஆலா நான் ஏழையாக இருந்தேன், ஒன்றும் இல்லாமல் தான் இந்த உலகத்திற்கு வந்தேன், ஆடைகள் இல்லாமல் தான் பிறந்தேன், அல்லாஹ் எனக்கு இவ்வளவை தந்திருக்கிறான், நான் கொடுக்கிறேன். நான் மார்க்க பணிகள் செய்கிற பொழுது அல்லாஹ் எனக்கு அறிவை தந்திருக்கிறான், நான் அதை செய்கிறேன் என்று சொல்லி காட்டலாம். நான் சொல்கின்ற அல்லாஹ் எனக்கு தந்த அருளை நான் சொல்லுகிற பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிள்ளைகளில் நான் சிறந்தவன், ஆனால் எனக்கு பெருமை கிடையாது. பல விடயங்களை சொல்லி ரசூலுல்லாஹ் பெருமை கிடையாது என்று சொன்னார்கள். பெருமை வரும் என்றால் சொல்லக்கூடாது. ஏழை இடத்தில் போய் எங்களுடைய செல்வத்தை நாங்கள் பெரிதாக பெருமையாக பேசிக் கொண்டிருக்க கூடாது. அவர்களுக்கு உள்ளம் நோகுமாக இருந்தால் அதை சொல்லி காட்டக்கூடாது. அப்படி இல்லாமல் அல்லாஹ் எனக்கு தந்த அருளை என்னில் வெளிப்படுத்துவதும், நான் அழகாக ஆடை அணிவதும் அழகான பாதணி அணிவதும் பெருமை அல்ல. அல்லாஹு தாலா சொல்கிறான், அல்லாஹு தாலா அம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ். கவலைகளை மட்டும் நினைத்து கொண்டிருக்காமல் கடந்த காலத்தில் அல்லாஹ் செய்த அருள்களையும் நினைத்து மக்களிடத்திலே அதை பேசுங்கள் என்று சொல்கிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்கள் எல்லாம் நல்லடியார்கள், இந்த சூறாவை 3 வகையாக நாங்கள் பிரிக்கலாம். ஒன்று, அல்லாஹுடைய தூதரின் வாழ்க்கை அல்லாஹ் பேசி அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறான். இரண்டாவது, அல்லாஹுடைய தூதருக்கு கடந்த காலத்திலே எப்படி அல்லாஹ் உதவி செய்தானோ அப்படி உதவி செய்வான், எங்களுக்கும் உதவி செய்திருக்கிறான், உதவி செய்வான் என்பதை நினைவூட்டுகிறான். மூன்றாவது பகுதி, எனக்கு அல்லாஹ் செய்த அருள்களை கொண்டு இந்த சமூகத்திற்காக நான் பயனுள்ளவனாக வாழ வேண்டும் என்ற செய்தி இந்த சூரா சொல்கிறது. எனவே ஒரு சந்தர்ப்பத்திலேனும் இந்த விடயங்களை அடுத்தவர்களுக்கு, குறைந்தபட்சம் எங்களுடைய வீட்டில் உள்ளவர்களுக்காவது ஒரு முறை சொல்லிக் கொடுத்து விட்டோம் என்றால் இது எங்களுடைய வாழ்நாளில் மறக்காத ஒரு பகுதியாக இருக்கும். இதற்கு பிறகு சூரத்து துஹாவை தொழுகையில் இமாம் ஓதுகிற பொழுதோ அல்லது நாங்கள் தனிமையில் ஓதுகிற பொழுதோ இந்த அர்த்தம் புரிந்தவர்களாக ஓதுவதற்கு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹு தாலா தௌஃபிக் செய்வானாக. இவைகளெல்லாம் கேட்டோமோ பேசினோமோ வன்படி அமல் செய்து இம்மையிலும் மறுமையிலும் சுவர்க்கவாதிகளாக வாழ்ந்து மரணிக்க அல்லாஹு தாலா அருள் செய்வானாக என கேட்டு நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவாத்தி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.